எங்கேயாவது போகும்போது அந்த ஆட்டோ கிட்ட ஒண்ணுமே எதுவுமே வர மாட்டேங்குது.
ஆமாண்ணே. அண்ணா இந்த வருதுண்ணே ஆட்டோ.
அண்ணா எங்கண்ணே போகணும்?
கோயிலுக்கு போகணும்ப்பா.
ஏறுங்கண்ணே.
போதை வேறு அதிகமாகிடுச்சு, எப்படி வீட்டுக்கு போகிறது? இந்த ஒரு வண்டிக்காரன் வரான், ஏறி போயிட வேண்டியா. அண்ணா அப்படியே இருந்தாங்க, நான் இறக்கி விட்டுருண்ணே.
தம்பி சவாரி ஏற்றிருக்கேன்டா, அதெல்லாம் ஏற்ற முடியாதுடா. அண்ணே ஒரு ஆள் மட்டும் வந்திருக்காப்புல, ஏற்றிக்கிறவானே.
ஏத்தனை ஏத்துங்கப்பா.
இந்தாண்ணா காசு. இந்த இவன் ஒன்றுக்கு மட்டும் தம்பி இருந்துட்டு வந்துருக்கான். ஏய் இருடா வண்டியை.
என்னது
இல்லைண்ணா எடுண்ணே.
ஏய் எந்திரியா.
ஏய் எந்திரா.
சட சண்டாளத்தனமே.
ஏய் என்னப்பா இவனை இறக்குறியா இல்லை நான் இறங்குவாப்பா?
தம்பி ஒழுங்கா குறையில கீழே இறங்கிக்கிறா தம்பி.
கோச்சுக்கிறாங்க, நான் தம்பி தெரியாமல் பண்ணிட்டான்.
போய் அந்த கடையில் பாட்டு போய் ஜாமான் வாங்க வேண்டியது இருக்கு.
என்ன யாரையும் காணோம். ஐயோ ஆட்டோக்கு வேறு காசு கொடுக்குறமே, காசு இல்லையே. எவனையும் காணோம், இறங்கி ஓடிடுவோம்.
என்ன தம்பி ஒரு குடியாரன் தானே அவனை காணா.
கல அவன் காசு ஆட்டோ கொடுத்துட்டு பைத்தியமா இருப்பான் போல, ஓட்டானே. நல்லதா போச்சு, நம்ம போயிடுவோம்னே.
வேறு போகணுமே. இந்த ஒரு வண்டி இருக்குது எப்படின்னு தெரியாமல் ஓடிடுவோம். ஆ நிப்பாட்டிக்கிறேங்க.
கோயில் வந்துருச்சான் பாரு தம்பி, கொஞ்சம் அங்கிட்டு.
ஏ தம்பி தம்பி குடியாரப்பா இங்கே கிடக்கான்ப்பா.